மரணமே காணாத மாமன்னர் புலித்தேவரை வணங்கி புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் பவானி வேல்முருகன் பேசுகிறேன். டிசம்பர் 27 பாரம்பரியமிக்க ஆப்பநாட்டு மறவர் சங்கம் நடத்திய ஆர்ப்பாட்டத்திலே புலித்தேவர் மக்கள் முன்னேற்றத்தின் சார்பாக நானும் சக நிர்வாகிகளும் கலந்து கொண்டோம். அந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக ஒரு நாளுக்கு முன்பாகவே நாங்கள் ஆப்பநாட்டுக்கு சென்று விட்டோம். மறவர்களின் புண்ணிய பூமி, வீரத்திற்கும் மிகப்பெரிய பாரம்பரியமிக்க மண் ஆப்பநாடு மண். அங்கேருந்து வந்தவர்கள் தான் நெல்லை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி சேர்ந்த மறவர்கள் எல்லாமே ஆப்பநாட்டை சேர்ந்தவர்கள். அந்த வகையில் அந்த மண்ணிலே கால் வைத்தவுடன் ஒரு மிகப்பெரிய உணர்வு என் மனதுக்குள் எனக்கு ஏற்பட்டது, ஒரு பூரிப்பு. இங்கே தானே நம் மூதாதையர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், இங்கே தான் உலாவிருப்பார்கள் அவர்கள் என்ற எண்ணும் போது ஒவ்வொரு எண்ணங்களையும் பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய சந்தோஷம் அடைந்தேன். அதிலும் மிகப்பெரிய ஒற்றுமையாக இருக்கிறார்கள் ஆப்பநாட்டு மறவர்கள். அவர்களை பார்க்கின்ற பொழுது நெல்லை மாவட்டத்திற்கும் ஆப்பநாட்டு ராமநாதபுரத்தை சேர்ந்த மக்களுக்கும் பார்க்கையில் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கின்றது. எல்லா குணாதிசயங்களும் அவர்களுடைய வாழ்வு முறைகளும் நம்மளுடைய வாழ்வாதாரம் வாழ்வு முறைகளும் எல்லாம் ஒரு அந்த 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 பூரிய ஜென்மத்தினுடைய அந்த பந்தம் அப்படியே இருக்கின்றது, அந்த உணர்வு. அதில் அவங்க அந்த ஆப்பநாட்டை சேர்ந்த ஊரை சேர்ந்தவர்கள்லாம் வில்வநாதபுரம் ஒரு ஊர், அந்த ஊரை சேர்ந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு பாசத்தில் ரொம்ப பாசம் எனக்கு அது உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. அதெல்லாம் பார்க்கையில் அந்த ஆப்பநாட்டில் அந்த ஆப்பனூரில் நான் தங்கியிருந்தேன். அந்த ஊரை சேர்ந்த இளைஞர்கள், பெண்கள், நம்ம வேலு நாச்சியார்கள், பெரியவர்கள்லாம் இருக்கக்கூடிய மரியாதையும் பாசமும் உண்மையிலே இந்த மறவர் சமுதாயத்தை வீழ்த்துவதற்கு எவனும் பிறக்க முடியாத மக்களை பார்க்கின்ற பொழுது என் உள்ளத்தில் ஏற்பட்டது. அதன் வெளிப்பாடு தான் அங்கே நடைபெற்ற ஆர்ப்பாட்டம். லட்சக்கணக்கான மக்கள் அங்கே திரண்டிருந்து நம்ம பார்த்திருப்போம். அனைத்து சொந்த பந்தங்களும் சொல்லி டிவிகளிலே, பேப்பர்களிலே, பத்திரிகை செய்திகளை பார்த்திருப்போம். உண்மையிலே அவர் சொல்லுகின்றேன், ஆப்பநாட்டு மறவர்களைப் போல ஒரு வீரமும் ஒரு பாசமும் பண்பும் நான் வேறு எங்கும் கண்டதில்லை. மிகப்பெரிய பாசம் அவர்கள் எங்கள் மேல் வைத்திருக்கிறார்கள். ஆப்பநாட்டு மறவர்களுக்கு என்றும் நெல்லையைச் சேர்ந்த மறவர்கள் நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். அங்கே ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் இங்கிருந்து நாங்கள் களத்திற்கு செல்வதற்கு தயாராக இருக்கின்றோம். அதேபோல் அவர்களும் நெல்லை மாவட்டங்கள் ஏதும் பிரச்சனை ஏற்பட்டால் களத்திற்கு வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை ஒற்றுமையின் வெளிப்பாடாகவே இந்த பேட்டியை நான் கொடுக்கின்றேன். நன்றி, வணக்கம்.